பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறது உண்மைனா இந்திய மக்கள் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்க தயாராகிட்டு இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். என்னன்னா, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கடும் சரிவை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நிலவரப்படி 88.33 பைசாவாக இருக்கு. அதாவது அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்ந்துக்கிட்டே போகுது. இதுக்கு காரணம் என்னன்னா, ட்ரம்ப் விதித்த மிகப்பெரிய வரி விதிப்பு தான். அதாவது 50% வரி விதிப்பு விதிச்சார் பார்த்தீங்களா, அதனால தான் இந்த சரிவு ஏற்பட்டிருக்கு. இதனால் இந்தியாவில் அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக உயரப்போகுது அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை கவர்மெண்ட் சமாளித்து மக்களுக்கு விலையை குறைச்சி பொருட்களை வழங்குமா, அப்படி இல்லைன்னா வழக்கம் போல் மக்கள் தலையில் கட்டிருமா அப்படின்னு தெரியல. ஒருவேளை மக்கள் தலையில் வந்து விழுந்துச்சுன்னா நம்ம எல்லாரும் மிகப்பெரிய சிக்கலை சந்திப்போம். அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக உயரும். நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. கவர்மெண்ட் சமாளித்து மக்களை காப்பாற்றுமா இல்லை என்ன பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.